ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. எங்கடா தனியாக இருக்க உன்னோட டூ டார்லிங்ஸ் எங்கன்னு சொல்லி கேட்பீங்க. ரெண்டு பேரும் வந்து சுரேகாவோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. எதுக்குன்னா ஒரு ரெண்டு நாள் எடுத்துகிட்டு வரக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தமிழ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. எஸ், நம்ம பொங்கல் கிளீனிங் தான் பண்ண போகிறோம். பொங்கலுக்கு வந்து வீடு க்ளீன் பண்ண போகிறோம். பொங்கல் கிளீனிங் சொல்கிற பாருங்க, பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ண போகிறோம். அது போக நான் வந்து மாலை மாலை வேறு போடணும் பழனிக்கு போகிறக்கு. ஸோ அதுவும் வந்துருச்சு, நெருங்கிருச்சு. சரி, வீடு சுத்தமாக க்ளீன் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கான ப்ராசஸ் ஈடுபட்டிருக்கோம். அவங்க இருந்தால் பண்ண முடியாது, பாப்பா வச்சுட்டு பண்ண முடியாது. நீங்கள் நம்ம சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ யாருக்காக பண்ணுறோம்? நம்ம டார்லிங் சுரேகாக்காக பண்ணுவோம். வாங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெஸ்ஸியாக கலைஞ்சு கிடக்குது. அதை எப்படி நம்ம வந்து இப்படி இருக்கிறத சும்மா அப்படி மாற்றி காட்டுறோம்னு சொல்லி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால் பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்கிறது ஹால். ஒட்டடையெல்லாம் தெரியாது, குப்பையெல்லாம் தெரியாது. பட் ஓரளவுக்கு உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, நம்ம பெட்ரூம் எப்படி இருக்குன்னு இப்படி இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து மாற்ற போகிறோம். இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஒரு ஃபுல் டீப் க்ளீன் வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலை. டாப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம், ஜன்னல்ஸு, டோர்ஸ், இது எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம். இது எல்லாமே இதெல்லாமே இது எல்லாமே எல்லாமே யார் பண்ண போகிறான்னா சோலோவா நான் தான் வந்து பண்ண போகிறேன். பண்ணிடுவேன். இதெல்லாம் நமக்கு கை வந்த கலை. சரி, பண்ணலாமா? இதுக்கு வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு தொடப்பக்கட்டை, ஒட்டரைக்குச்சி, மரம், சீமா இதெல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். எஸ், இருங்க, போஸ்ட் கொடுத்துக்கிறேன். பூமிக்கு வா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு. இது வந்து கொஞ்சம் வெளியே கூட்டுற சீமாரு, பட் ஒரு சில இதுக்கு தேவைப்படுஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மணி இப்போ வந்து ஆறரை. நம்ம எத்தனை மணிக்கு முடிக்க போகிறோம் எனக்கே தெரில. ஏன்னா பெட்ரூம் சுத்தம் பண்ணணும், கிச்சன் சுத்தம் பண்ணணும், ஹால் சுத்தம் பண்ணணும், சாமி ரூம் சுத்தம் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணி எல்லாமே இன்னைக்கு நைட் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள முடிச்சிடலாம். போகலாமா? இந்த பெட்ரூமில் இருக்க ஒரு சில பொருள்களை எடுத்து வெளியே வச்சிட்டோம். ஏன்னா இப்போ அடிச்சு கூட்ட போகிறோம். பாப்பாவோட தொட்டில், அப்புறம் இங்கே வந்து திங்ஸு, இங்கே இந்த இது மேலே வச்சிருந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வெளியே வச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் அடிச்சு கூட்ட போகிறோம். அடிச்சு கூட்டிட்டு அப்புறம் தொடச்சிட்டு வைக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் குட்டியாக இருக்கனால இது நம்ம கொஞ்சம் கரெக்டாக இல்லை, அதனால் நம்ம சேர் யூஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு அடிச்சு கூட்டுவோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஓரளவுக்கு அடிச்சு கூட்டியாச்சு. இப்போ மேலே இருக்கிற இறக்க போகிறோம். மேலே இருக்கிற கீழே இறக்கி அதில் லைட்டாக தூசி தட்டி ஸோ திரும்பி வந்து மேலே வைக்க போகிறோம்.
பிடிக்கல, பிடிக்கலடா.
பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், தெரியுதா? முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரீவியஸ் போய் பார்த்துட்டு இப்போ வந்து செக் பண்ணி பாருங்கள். எப்படி ஜம்முன்னு ஆக்கிட்டேன்னா மூளைடா மூளை. நான் வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் போல, ரொம்ப டர் ஆகுது. என்ன பண்ணேன்னா, ஸோ இந்த பீரோ வந்து நம்ம இங்கே இந்த வீட்டுக்கு நம்ம வந்ததுலேருந்து நகர்த்தினதே கிடையாது. சரி, பொங்கலுக்கு வேறு சுத்தம் பண்ணுறோம், சரி சுத்தமாக சுத்தம் பண்ணி சொல்லி எல்லா துணியும் எடுத்து போட்டேன். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் சுரேகா துணி. இங்கே பாருங்க, எங்கடா அது எப்படா காமிக்கிறது பாருங்க. இங்கேருந்து இந்த பார்டர்லேருந்து ஃபுல்லாக சுரேகா. என்னோடது பார்த்தீங்கன்னா இத்தனோடு தான், இது என்னோடது, அது ஃபுல்லாக சுரேகா, இது ஃபுல்லாகவே சுரேகாவோடது. எதுக்குடா எடுத்தேங்கிற மாதிரி நெஞ்சே எனக்கு அடைச்சி போச்சு. பாப்பாவோடது பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மூணே மூணு டப்பா தான். எதுக்கு இவ்வளோ துணி வச்சுருக்கா? இத்தனை இத்தனை துணி அந்த பீரோ தாங்கிட்டு இருந்திருக்கு சாமி. இது எப்படி நான் மடிச்சு, இது எப்படி மற்ற ரூம்லாம் சுத்தம் பண்ணி, ஐயோ தப்பு பண்ணிட்டேனாட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு டைம் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். இதே இதில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் சும்மா அழகாக அடுக்கி வச்சுட்டு வரேன் பாருங்க. இப்போ மேலே எப்படி அழகாக அடுக்கி வச்சேன் அதே மாதிரி. நல்ல வேலை நல்ல வேலை இந்த பீரோ நான் நகர்த்தினேன். ஸ்டன் ஆயிருவீங்க பார்த்தீங்கன்னா. தெரியுதுங்களா உங்களுக்கு? வந்து வீடியோவில் அந்தளவுக்கு தெரியல. சரியான குப்பை, சரியான டஸ்ட்டு. ஸோ அதை எடுத்தது வந்து ஒரு குட் மூவ் தான். பர்ஃபெக்டாக சுத்தம் பண்ணிடலாம். பீரோக்கு பின்னாடி இருந்து மட்டும் இத்தனை குப்பை. இவனுங்களாம் எங்கேருந்துடா வர்றீங்க? இங்கே பாருங்க, இந்த பஞ்சு முஞ்சா எங்கேருந்து உள்ளே வரானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது இவனுங்களாம். Bloody beggars. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சுத்தம் பண்ணியாச்சு. அப்பா முடியலடா சாமி. இப்போ தான் ஒரு ரூம் சுத்தம் பண்ணியிருக்கோம் பக்காவா. காட்டுற பாருங்க பீரோவை. டாடா, பீரோலாம் நீட்டாக அடுக்கி, இதெல்லாம் சுரேகா ட்ரெஸ்ஸு. இடமே பத்தலை, இது எங்கே நீட்டாக எடுக்கிறது? இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சு நீட்டாக. வந்து இடம் பத்தாதனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ அதே மாதிரி இங்கெல்லாம் நீட் பண்ணியாச்சு. அப்படியே மேலே எல்லாம் சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் நம்ம கிச்சனுக்கு போகிறோம். கிச்சன் தான் ரொம்ப, கிச்சன் இந்த அளவுக்கு டஃப் இருக்கா, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஏன்னா இது துணி மடிச்சனால ரொம்ப லேட் ஆகி போச்சு.
என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து வந்துட்டேன். விமல் வந்து காணோம். அப்புறம் தான் எங்கன்னு தேடி பார்த்தா
லாஃப்ட் மேல உட்காந்துருக்கேன். சுரேகாவோட ட்ரெஸ் மடிச்சு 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 முடிக்கிறதுக்குள்ள சுரேகாவே வந்துட்டா.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் தொடச்சாச்சு.
எல்லாம் முடிஞ்சு.
அஜித் குமார் சாரோட ரேஸ் வேறு ஓடிட்டுருக்கு. ஸோ அதையும் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லா வேலையும் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டேன். என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கு. இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து தான் செஞ்சோம்.
ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு.
சொல்லு.
இல்ல ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குடி. முடிச்சுட்டு வாங்க, அடுத்து என்னெல்லாம் பண்றேன்னு காட்டுறேன்.
ஸோ
நீ மேலே போய் துணி எடுத்துட்டு வரணும். மணி பத்தாச்சு. சரி,
நீ ரொம்ப விளையாடுறீங்களா?
தோசை சாப்பிட்ருக்கோம்.